வேண்டியவர்களுக்கு புறவாசல் பணி நியமனம் அளித்து வாக்களித்த மக்களுக்கு ஏன் துரோகம் செய்கிறீர்கள், ஏமாற்றுகிறீர்கள் என்று சென்னை உயர்நீதிமன்றம் காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வாறாக கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, எந்த வழக்கிற்காக இந்த அளவுக்கு காட்டமா நீதிபதிகள் விமர்சிச்சிருக்காங்க? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். புதுச்சேரியில் பல்வேறு துறைகளில் புறவாசல் வழியாக சட்டவிரோதமாக பணி நியமனங்கள் நடைபெறுவதாகவும் தற்காலிகமாக பணியாளர்களை நியமித்த பின் அவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படுவதாகவும் கூறி புதுவையைச் சேர்ந்த ஐயாசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் வேண்டப்பட்டவர்களுக்கு பணி நியமனங்கள் வழங்குவது என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது என்றும் வேலைவாய்ப்பு அலுவலகம் அல்லது போட்டித் தேர்வு மூலம் விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் பணி நியமனங்கள் நடைபெற வேண்டும் என்றும் இல்லை என்றால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். இந்த உத்தரவை மீறி புறவாசல் நியமனங்கள் நடைபெறுவதாகவும் ஐம்பத்தி இரண்டு துறைகளில் இது போல நியமனங்கள் நடைபெற்று வருவதாகவும் இதனால் தங்களுக்கு கருணை அடிப்படையில் கிடைக்க வேண்டிய வேலை பறிக்கப்படுவதாக கூறி கோபிகண்ணன் உள்ளிட்ட பத்து பேர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் சட்டவிரோத நியமனங்களை நியாயப்படுத்த ஏன் புதுச்சேரி அரசு போராடுகிறது என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். முறையான அறிவிப்பு வெளியிட்டு விதிகளுக்கு உட்பட்டு தேர்வு நடத்தி தகுதியின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை பின்பற்றி பணி நியமனங்கள் வழங்க வேண்டும் எனவும் வேண்டப்பட்டவர்களுக்கு புறவாசல் பணி நியமனம் கொடுத்து தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஏன் துரோகம் செய்கிறீர்கள், அவர்களை ஏன் ஏமாற்றுகிறீர்கள் என்று நீதிபதி தரப்பில் கண்டனமும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து பணி நியமனங்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் சம வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றும் பதினாறு லட்சம் மக்கள் தொகை கொண்ட புதுச்சேரி அரசுக்கு நியாயமான தேர்வை நடத்த முடியாதா என்ற ஒரு கேள்வியை நீதிபதி தரப்பில் எழுப்பப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக பணி நியமனங்கள் நடைபெற்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதி இது குறித்து புதுவை அரசு உரிய பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.